Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இங்கே கத்தாரில் வெயில், சரியான வெயில், கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுக்குது. அது போக நம்ம பிக்கப் இருக்குது பாருங்கள். நம்ம அந்த பிக்கப்லேயும் வந்து ஏசி வந்து கொஞ்சம் வேலை செய்யாமல் இருக்குது. அது முதலாளிகிட்ட சொல்லி வேலை பார்க்கணும். அது என்னன்னாக்கா சிலிண்ட்ரு வந்து கே சிலிண்டர் அதாவது கேஸ் ஏற்றணும். என்னய்யா பண்ணுற நீ? போயா வண்டி எடுத்துக்கிட்டு உருட்டுற, நம்ம ஊர்வலம் போகிற மாப்பிள்ளை ஊர்வலம் மாதிரியா. தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, சில பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. மொபைலையே நோண்டிக்கிட்டே அப்படியே போகிறது. பின்னாடி ஒருத்தவங்களுக்கு எமர்ஜென்சி பாருங்களேன், எப்படி போகிறத பாருங்களேன். என்னத்தை நான் சொல்கிறது. சரி ஓகே, வாங்க பாயிண்ட்டுக்கு வருவோம். என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி நான் ஒரு வீட்டில் வந்து ஜாமான் தான் கொடுக்க போகிறேன். ஜாமான் இருக்குதா, இப்போ போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வரணும். இது என்னன்னாக்கா எங்கள் முதலாளி அம்மாவுடைய சின்னம்மா வீடு. நம்ம தாகல்கள் ஹமாம் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே இருக்குது. தவர் மாலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஏரியா, சரிங்களா? இப்போ இங்கே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வரணும். இங்கே இந்த இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா செடி மரம் கொடி இது ஏகப்பட்ட இது வச்சுருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், அப்படியே பூஞ்சோலை மாதிரியாக இருக்கும். வெளியில் வந்து பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். சரி, இப்போ போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வருவோம். இங்கே கேமரா தான் ஏகப்பட்ட கேமரா வச்சுருக்காங்க. அந்த வீட்டில் கொடுத்தாச்சுங்க ஜாமானை. கொடுத்துட்டு இப்போ நான் நேராக வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போகணும். அதுக்கடையில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு வீட்டுக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்தாச்சு. என்ன டெலிவரினா இதுதான், ஜாமான் தான் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து வந்தேன். அப்புறம் குளித்தேன். அப்புறம் சாப்பாடு வந்துருந்துச்சு. என்ன சாப்பாடுனாக்கா பருப்பு குழம்பு, ஓரா மீன் பொரிச்சு வந்துச்சு. அது இங்கே வந்து கத்தாரில் வந்து அரபியில் வந்து சாஃபி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மீன். ரேட்டு அதிகம். ரெண்டு மீன், எனக்கு ஒரு மீன், இன்னொரு ஆளுக்கு ஒரு மீன். அவர் தோ தோட்டத்தில் வேலைக்காக வேண்டி அப்பப்போ வந்துட்டு போவார். அவருக்கு வந்து ஒரு மீன் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். ஆனால் அவர் மீன் சாப்பிடல. அப்போ நான் வந்து கடையில் கொஞ்சம் பீஃப் கறி வாங்கிட்டு வந்தேன். வெறும் கறி மட்டும், அதாவது கிரேவி மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதை அவர் கொஞ்சம் கொடுத்தேன். அவர் ஊற்றி சாப்பிட்டாரு. அவர் என்னமோ ஒரு மனுஷனாக இருக்கார் ஐயா. என்னன்னாக்கா மீன் சாப்பிட மாட்டார், முட்டை சாப்பிட மாட்டார், தயிர் சாப்பிட மாட்டார், பால் சாப்பிட மாட்டார், கட்டஞ்சாயா அதாவது பிளாக் டீ அது குடிக்க மாட்டார். இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து அவருக்கு ஒத்துக்கிறாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கம்பேர் பண்ணுறதில்ல. சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்சா சாப்பிட போகிறாங்க, பிடிக்கலன்னா விட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட சரி பாய், நீ வந்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர்கிட்ட சொன்னதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊற்றி சாப்பிட்டாரு. கைஸ், அடுத்தது ஒரு வீட்டுக்கு போகிறேங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம துஹைல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குதா, ஆ கத்தாரில் துஹைல் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்குது. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படுத்தேன். படுத்து கண்ணு நல்லா அசந்துட்டு போச்சு. அசந்துக்கிட்டு போகிற நேரத்தில் பார்த்து கிடி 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 கிடி.
ஃபோனு வந்துருச்சு. என்னன்னு பார்த்தாக்கா இந்த மாதிரி வீட்டில் போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு வீட்டில் போய் கொண்டு போயிட்டு இப்போ கொடுக்க போய்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் வேலை இல்லாமல் இருந்ததுக்கு இன்றைக்கி நல்லா வேலை வருது. வேலை வரும்போது கொஞ்சம் வருமானமும் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் இல்லையா? அதானே உண்மை. அந்த வருமானத்துக்காக வேண்டியதானே இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது. வருமானம் இல்லைனாக்கா இயங்குமா என்ன? சரி ஓகே, இது எப்படியோ நம்ம போயிட்டு நாதி தொகையிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில், சரி நாதி தொகையிலுக்கு பக்கத்தில் அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு அந்த ஜாமானை கொடுத்துட்டு வருவோம் வாங்க. கைஸ், இப்போ நான் வந்து அந்த வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு நான் நேராக இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா கையில் வைக்கிறதுக்கு கோன் வாங்கி கோன் வாங்குறதுக்கு போகிறேன். எங்கனாக்கா சூக்கல் அலி இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் ரிஹாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலூன். ஐயோ என்னங்க இது, இந்த இடத்துல க்ளோஸா? முன்னாடி ஓப்பனில் இருந்துச்சு, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த இருக்கு பாருங்க, இங்கே தான் நான் வரேன்னு. முன்னாடி ஓப்பனில் இருந்துச்சு. இந்த இடத்துல இந்த ரைட்டு ஒன்று போட்டிருந்தாங்க, இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல், ஏதோ ஆக்சிடெண்ட் அதிகமாகிறதுனால. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சுற்றிக்கிட்டு தான் வர்றது மாதிரியே இருக்கும். இதில் அப்படியே நேராக ரைட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு ரைட் எடுத்து அப்படியே உள்ளே போகணும். இந்த கோனு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்பெஷலாக வந்து தயாரிக்கப்பட்டு வர்றது. ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அதோடைய டேட்டு இருக்கும், ரெண்டு நாள். ஆமாம், அதுக்கு மேலே வந்து வைக்க முடியாது அந்த இதை. நம்ம நார்மலாக இதில் வைக்கிறோம் பாருங்க, நம்ம கடையில் வாங்குகிறோம் பாருங்க, அதெல்லாம் வந்து கெமிக்கல் அதிகமாக கலந்து அவங்க இது பண்ணுறது. பட் இந்த கோனு வந்து பார்த்திங்கனாக்கா கெமிக்கல் வந்து அதிகமாக கலக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நேச்சுரலாக உருவாக்கப்பட்டு அவங்க வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரிஹாப் சரிங்களா, சூக்காலிக்கிட்ட அந்த இது இருக்குது. அடுத்து எதுவும் பிரான்ச் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரை பார்த்துட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா அதை வாங்கிக்கிங்க. ரேட்டு எவ்வளவு அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து ஏழு ரியால் வச்சுருந்தாங்க, அப்புறம் எட்டு ரியாலு, ஒம்பது ரியாலு, இப்போ அதோடைய ரேட்டு வந்து பத்து ரியாலு. ஒன்ஸு நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மருதாணி இருக்குது பாருங்கள், நம்ம மருதாணி அரைப்போம் இல்லையா, அந்த மருதாணியுடைய ஈக்குவல் ரெட்டுக்கு அது வந்து நல்லா கலராக வந்து பிடிக்கும். ஆமாம், இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்பயர் டேட்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதிகபட்சம் இப்போ மருதாணி இதுகெல்லாம் வந்து அதெல்லாம் ரெண்டு நாள் தாங்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தா காஞ்சி போயிடும், அதோடைய தன்மை வந்து இழந்துடும். அப்போ இதையும் வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ கணக்கு சரி தானே, கூட்டி கழித்து பார்க்கும்போது. ஆ அதுக்கு தான் நான் சொன்னது கெமிக்கல் வந்து அதிகமாக கலக்க மாட்டாங்க, நேச்சுரலாக செஞ்சு இது பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க இங்கிட்டும் க்ளோஸ் ஆங்க? ஐயய்ய.
அங்கிட்ட இங்கிட்டுமா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்வே தான் இது. அதுக்குள்ளே நம்ம போய்க்கிறேன்னு எங்கே சுற்றி எதுக்குள்ளே வர்றோன்னு பார்த்தீங்களா? ரோடு தெரிஞ்சால் நாம் தான் கில்லி, ரோடு தெரியலைனாக்கா பள்ளி. சரியா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கத்தாருக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா நல்லா ரோடை வந்து முதல்ல மெயினில் வச்சுக்கோங்க. இந்த ரோடு எங்கே போகுது, இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு. ஏன்னா எங்கே போனாலும் கத்தாருக்குள்ளே போனாலும் சுற்றி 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 வந்துடலாம், ஒரு இடத்துக்கு வந்துடலாம். நீங்கள் வந்து வர்ற புதுசாக வர்றீங்க, ஒரு வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னா முதல்ல அந்த லொக்கேஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோமில் போயிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே நின்றாலும் சரி தான் அந்த லொக்கேஷனை போட்டு அப்படியே வீட்டுக்கு வர பார்த்துடலாம். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கத்தாருக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ இந்த வீடு இருக்குன்னு வைங்களேன், இந்த வீட்டில் இருந்து நீங்கள் இந்த வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா இந்த வீட்டோட லொக்கேஷனை நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எங்கே சுற்றினாலும் எங்கே இது பண்ணாலும் அந்த லொக்கேஷனை போட்டு நீங்கள் வந்துடலாம் கைஸ். ஓகே கைஸ், இங்கே இருக்குது பாருங்கள், அல் கராஃபா, அப்புறம் அல் மனாசிர், அல் வக்கரா, அபு உமர், அல் கோர், அல் ஹர்த்தியாத்தில் இந்த ரிஹாப் சலூன் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் இந்த இருக்கு பாருங்கள், அந்த இருக்கு காலிங் பெல்லு. அந்த காலிங் பெல் அடிச்சிங்க அப்படின்னாக்கா அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. காலிங் பெல் அடிச்சிட்டா மட்டும் போதாது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லணும். சரிங்களா? சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எத்தனை ஹென்னா வேணும், இதுக்கு பேர் வந்து அரபியில் வந்து ஹென்னா. சரிங்களா? உங்களுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் பாருங்கள், டேட் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், எட்டாம் தேதி. நல்லா தெரியுதா? எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. அதோடைய எக்ஸ்பயர் வந்து பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கைஸ், நான் காலையில் இருந்து அப்படியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ கடைசியாக இப்போ நான் வந்து கர்த்தியாத்துலேயும் உம்மல் அஹமது இருக்குது இல்லையா, அங்கேயும் கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு இப்போ நேராக எங்கள் சின்னத்தாவை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறேன். எதுக்கு அப்படின்னாக்கா அங்கே போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு நானும் சின்னத்தாவை அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு ஐம்பது ஆகிடுச்சு. அதான் அவங்க வீடு. வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு வெளில வந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஊரில் இருந்து ஜாமான் வேறு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, பாதாம் மிஷினு, அப்புறம் இது பேஸ்ட்டு, அது டூத் பேஸ்ட்டு தான். அது என்ன பேஸ்ட்டு அப்படின்னாக்கா அது ஒரு இது என்னமோ ஒரு பேஸ்ட்டுன்னு சொன்னாங்க வீட்டில், என்ன பேருன்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. நான் பார்ப்போம்.
வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. இதாங்க நம்ம ஓட்டின பழைய வண்டி, லேண்ட் க்ரூசரு. மறக்க முடியாத வண்டிங்க, மறக்க முடியாத வண்டி இது. சரியா கைஸ்? இப்போ நம்ம வந்து ஒரு மூணு குப்பூஸ் வாங்க வந்திருக்கிறோம். சரிங்களா? ஃப்ரெஷ் குப்பூஸ் இது. அங்கே வந்து மிஷின் ஓடலை, மிஷினை ஆஃப் பண்ணிட்டாங்க போல். அப்படியே போயிட்டு பில்லை போட்டுட்டு தயிர் வேறு எடுக்கணும், தயிர் வேறு வாங்கிட்டு அப்படியே போகணும். பழங்கள் எல்லாம் ஈஜிப்து, ஸ்பெயின், நியூசிலாண்டு. மாங்காய் எங்கே உள்ளதுன்னு பார்ப்போமா? பாய் மாம்பழமா இது மாங்காயா? ஈஜிப்து. இந்தியாவிலேருந்து வர்றது இப்போ இல்லை மாங்காய். பழம் மாம்பழம்.
சீசன் இல்லை.
ம் இது நல்ல நல்ல காய் கைஸ்.
நம்ம இதை மூணு வந்து அப்படி மணக்கு வணக்குதா?
மனமே இல்லையே இது.
நான் மேடம் என் மேடத்துக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ இங்கே பாருங்க, டேட்ஸை பாருங்க.
அவ்வளோ லைக் பண்ணாங்க.
எடுத்துலாம் சாப்பிட முடியாது இந்த டேட்ஸ். இது வந்து அஜ்வா டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அப்படின்னாக்கா ஐம்பத்தஞ்சு ரியாலு.
ஏன் சாப்பிட்றது தான் வச்சு
அதாவது ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு கிடையாது, இந்த ஒரு பாக்ஸ் ஐம்பத்தஞ்சு ரியால்.
சாப்பிடலாங்க.
இதில் எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னாக்கா அஞ்சு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சு கிலோவா? ஒன்று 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 ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்தா நமக்கு டேஸ்ட் பார்க்கணுன்னா அந்த இப்படி ஓ ஒரு கிலோ கைஸ், ஒரு கிலோ வந்து ஐம்பத்தஞ்சு ரியாலாமா. பா ஐம்பத்தஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணு போட்டு பார்த்துக்குங்க எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். சரி ஓகே, அப்படியே தயிர் எடுக்க விற்றுட்டு அப்படியே போயிடுவோம். இங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இது இருக்குது, இதை எடுத்து சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா இருக்கா இளநீர்? இது என்ன மாங்காய் பாய்? பப்பாளி. அது மாங்காய் தானே? ஆ பப்பாளியா?
பப்பாய்
இது ஒரு விதமான பப்பாளியா இருக்குதுங்க. நல்லா இப்படி இருக்குது. ஆட்டுக்கால் அது? ஆட்டுக்கால் எவ்வளவு?
இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு.
இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு. நாலு ஆட்டுக்கால். அது எப்படி வச்சு உரிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சுடுதண்ணியில் போட்டு அப்படியே முடியை ஃபுல்லாக எடுத்துட்டு அப்படியே வச்சுருக்காங்க. இது நல்லா இருக்குது. நாங்கள் ஸ்பேருக்கு வந்திருக்கோம். உள்ளாக்க வந்து இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் இந்த மூசி இருக்குது பாருங்கள். இந்த மூசிலாம் இப்போ நம்ம ஊர்லேயே கிடைக்கிது. அஜ்ஃபானில் வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் ஊர் ராம்நாடு கேடிஎம் சென்டருக்கு போனோம்னாக்கா அங்கே இந்த இது இருக்குது. கைஸ், நேற்று நான் போயிட்டு ஸ்பேரில் போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா? குப்பூஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேலை எதுவுமே வரலை. அப்புறம் நாங்கள் வந்து படுத்து கிடந்தோம். அப்புறம் ஓனர் வந்து சத்தம் போட்டார். அதுவும் எப்படி டார்ச் லைட்டை வந்து எப் என்றைக்குமே வந்து நாங்கள் இந்த டோரை வந்து ஒரு ஒரு ஒன்றரை அடி கேப்பில் வந்து திறந்து வச்சு ஒரு அடி கேப்பில் வந்து திறந்து வச்சுக்கிறது ஏன் அப்படின்னாக்கா, வெளியிலேருந்து கூப்பிடும்போது சத்தம் போட்டாங்கக்கா எங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து இப்போ இந்த டோர் வந்து என் பெட்டுக்கு நேரம் இருக்குது. ஆனால் திறந்து வச்சா டார்ச் அடிச்சுட்டு இப்படி பார்த்து இப்படி அடித்து அடித்து இப்படி இது பண்ணுறாரு, விளையாடுறாராமா. அதோட என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, நாளைக்கு இந்த மார்பிளுக்கு அதுக்கப்புறம் வந்து மேலே சிப்ஸன் ஒர்க்கு இந்த இதுக்கெல்லாம் வருவாங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து என்ன சொல்கிற அப்படின்னாக்கா, கீழே வந்து மார்பிள் இப்போ போட்டாச்சு, புது மார்பிள். ஸோ இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மார்பிள். அதனால வந்து அதுக்கு மேலே வந்து கார்பெட் இருக்கு பாருங்க, அந்த கார்பெட்டை போட்டு அதுக்கு மேலே ஸ்கப்போல்டிங், இந்த மேலே வந்து ஸ்கப்போல்டிங் வைப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கப்போல்டிங் வந்து அதுக்கு மேலே வச்சு அதுக்கப்புறம் வேலை பார்க்க சொல்லு. என்ன மார்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏசி மார்க்கராக ஏசிக்கு வந்து மார்க் பண்ணுறாங்க. இங்கே வந்து எப்படின்னாக்கா, நம்ம ஜவுளி கடையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல ஜென்ரல் ஏசி, அந்த மாதிரி ஏசி தான் இங்கே வந்து ஹாலுக்கு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. பட் ரூமுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்பிளிட் ஏசி, அது செப்பரேட்டாக தனியாக வந்துடும். அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு டீம் வர்றாங்க, மார்க் பண்ணுறாங்க, இன்னொரு டீம் வர்றாங்க, கட் பண்ணுறாங்க, இன்னொரு டீம் வர்றாங்க, அந்த கிரில்லை வந்து ஃபிட் பண்ணுறாங்க. இப்படி டீம் டீமாக வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீ வந்து சொல்லிடு, இந்த மாதிரி வந்து கீழே ஜூலியா, அதாவது அரபியில் வந்து கார் இங்கிலீஷில் கார்பெட்டு, அரபியில் வந்து ஜூலியா, இந்த இதை போட்டு அதுக்கு மேலே ஸ்கப்போல்டிங்கை போட்டு அதுக்கு மேலே வேலை பார்க்க சொல்லிடு, இல்லைன்னா ஸ்க்ராட்ச் ஆயிரும், இல்லைனாக்கா டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு டோரையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு, சரி இனிமேல் என்ன வேலை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரூமை மட்டும் சும்மா லாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், வந்து கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து கிடந்தேன், தூங்கிட்டேன். நல்லா தூக்கம் போயிடுச்சு. ஒரு பதினோரு மணி இருக்கேன். நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றவங்க மண் சிமெண்ட்டு வண்டியில் கொண்டு வந்து இருக்காங்க போல், பெல் அடிச்சிருக்காங்க போல். கரெக்டாக இவரும் வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாரு, ம முதலாளி அம்மாவும் ஃபோன் அடிக்கிறாங்க, செய்து வெளியில் யாரோ டோரு காலிங் பெல் அடிச்சிருக்காங்க போய் பாரு அப்படின்னு. அதோட இவர் வரப்போ பாய் கியா பாய் கே கியூ ஆயா இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டார். என்ன பாய் என்ன என்ன கொண்டு வந்தீங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து நான் வந்து மண் சிமெண்ட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா. அப்போ ம முதலாளி அம்மா வந்து லைனில் இருக்கும்போது இந்த மாதிரி மண் சிமெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி ஓகே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் போயிட்டேன். அதுக்கு தான் ஓனர் அங்கேருந்து வந்துட்டார். இந்த மாதிரி என்னது அப்படின்னு சொல்லி, சிமெண்ட்டு மண் கொண்டு வந்திருக்கோம் பாபா அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போ, அது ஏன்னா இந்த டயத்தில் தான் வர்றதா அப்படின்னு கூட கேட்கல அவர். ஓகே மொத்தத்தில் நீங்கள் வேலை பார்த்தா சரிதான்ப்பா அப்படின்ற மாதிரியா அவங்க வந்தாங்க, இறக்குனாங்க, அதோட போயிட்டாங்க. சரி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் நேரம் மறுபடிக்கும் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தா, இதெல்லாம் நைட்டு நடக்கிற கதை. நைட்டு சரி படுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பதினொன்று ஐம்பது இருக்கு. ஃபோன் பண்ணுறாரு. அப்போது எடுத்துகிட்டு பார்த்தாக்கா கீழே வந்து நிற்கிறாரு. என்ன பாபா அப்படின்னு கேட்குறேன். வா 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 மேலே வா, நீனு இன்னொரு ஆளும் வா, அந்த வேலைக்கு வந்தவங்க இன்னொரு ஆளும் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மேலே கூட்டிகிட்டு போயிட்டு மேலே ரெண்டு டாய்லெட் வந்து கட்டுறாங்க. இப்போ வந்து வில்லாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு டாய்லெட் இருக்குது, அது வந்து மாஸ்டர் பெட்ரூமில் வந்து இருக்குது. அதுக்கு மேலே பிட் ஹவுஸில் வந்து ஒரு டாய்லெட் இருக்குது. அந்த டாய்லெட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு, டைல்ஸை வந்து இந்த பக்கம் பார்த்தாப்புல ஒட்ட சொல்லு, எப்படி ஒட்டக்கூடாது, இந்த பக்கம் பார்த்தாப்புல ஒட்ட சொல்லு. ஜீரோ ஜாயிண்டிங் அப்படின்னா, ஜீரோ ஜாயிண்டிங் ஜாயிண்டிங் அப்படின்னாக்கா நம்ம டைல்ஸ் ஒட்டுறோம் இல்லையா, கீழே வச்சு இப்படி ஃப்ளோரில் வச்சு ஒட்டுறோம் இல்லையா, அப்போது இந்த ஒரு டைல்ஸ் இந்த ஒரு டைல்ஸ் இந்த ரெண்டு டைல்ஸ் இப்படி ஜாயின் பண்ணும்போது இதில் ஒரு கோடு வரும் பாருங்க. அந்த கோடு அவங்களுக்கு தெரியக்கூடாதாம்மா. எப்படி தெரியாமல் இருக்கு? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிலவங்க வந்து ஒட்டும் போது இப்படி ஒட்டாமல் இப்படி இப்படி பாருங்க, இப்படி ஒட்டாமல் இந்த இருக்குல்ல இப்படி ஒட்டு வச்சுட்டு போயிடுறாங்களாம். அதனால் வந்து அந்த இடத்துல சிமெண்ட் போட்டு பூசி அதுக்கு மறுபடிக்கும் இது பண்ணி அது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. நம்ம தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணும்போது தண்ணி அந்த இதுக்குள்ள இடையில போயிடுச்சு அப்படின்னாக்கா டைல்ஸ் ஃபுல்லாக மேலே கிளம்பிடுறேன் அப்படின்றதுக்காக வேண்டி தெளிவாக சொன்னாப்புல. சரி ஓகே அதையும் நான் சொல்லிடுறேன், ஜீரோ ஜாயிண்டில் வச்சு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே அவங்க பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மேலே பிண்ட் ஹவுஸ் பிண்ட் ஹவுஸுக்கு கூட்டி போனார். கூட்டு போயிட்டு அங்கே எப்படி அப்படின்னாக்கா நம்ம உள்ளக்க பாத்ரூம்குள்ளே வந்து என்ட்ரி ஆகும்போது டைல்ஸ் வந்து எப்படின்னாக்கா இது பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம பாத்ரூமில் கால் எடுத்து வைக்கும்போது இப்படி இருக்கணுமா டைல்ஸு, சரிங்களா? இப்படிலாம் வச்சிடக்கூடாது, இப்படி வைக்கணும், அதுக்கப்புறம் இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும், இப்படியே வச்சு போகணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அந்த அந்த டாய்லெட்டுக்குள்ளேயே வந்து எப்படின்னா டாய்லெட் போகிறது ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஷவர் பண்ணுறது ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு இது இருக்குது. அதுக்கிடையில செவர் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த செவத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த டைல்ஸ் ஒட்டும் போது இந்த செவத்தை பிடிச்சாப்புல வரணும், சரியா? அது அப்புறம் வந்து இந்த வீடோடைய வில்லாவுடைய செவரில் வில்லாவுடைய செவர் இருக்குது இல்லையா, அதில் வந்து கட் பீஸை போட சொல்லிடு. பாக்கி இந்த பக்கத்தில் எல்லாமே வந்து முழு முழு டைல்ஸ் ஓட்டணும், இந்த பக்கத்தில் வந்து கட் பீஸு உடஞ்ச பீஸ்லாம் வந்து இங்கே இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு கட் பண்ண சொல்லு. முழு டைல்ஸ் எடுத்து கட் பண்ண சொல்லிடாத, இதெல்லாம் உடஞ்ச டைல்ஸு அதுக்கு தனியாக வச்சுருக்கிறேன், அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி பிட்டு கட் கட் பீஸை வந்து இந்த பக்கத்தில் போட சொல்லு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அதை சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து எப்படின்னாக்கா இப்போ நம்ம செவத்துலேயே இங்கே வந்து இங்கே வந்து எப்படின்னாக்கா நம்ம நம்ம ஊரில் டைல்ஸ் ஃபுல்லாக அடிப்போம், சில இதில் வந்து பாதியோடு அடிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து எப்படின்னா ஃபுல்லாக டைல்ஸ் அடித்து அதுக்கு மேலே, அதாவது பாத்ரூமில் நான் சொல்கிறேன், அதுக்கு மேலே வந்து சிப்சன் ஒர்க் சிப்சன் ஒர்க்கு அது ஒரு டிசைனிங்கில் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு ஏசி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. அப்புறம் அந்த செவத்தில் ஒட்டி இருக்கிற லைனு கரெக்டாக அந்த லைன் இப்படி கீழே இறங்கி அப்படி கீழே ஃப்ளோருக்கும் அதே லைனு தான் வரணுமாமா, இப்படி வரணுமாமா.
இப்படி வரணுமா, இந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட ஒட்ட சொல்லு, நீ தெளிவாக அங்கே நின்று நீ சொல்லணும் செய்யுது, இல்லை அப்படின்னா சரி வராது அப்படின்னு. எனக்குன்னா மண்டை குழம்பிருச்சு. தூங்கினவனை போயிட்டு எழுப்பி விட்டுக்கிட்டு வந்து இந்த டைல்ஸை இங்கே ஒட்ட சொல்லு, அந்த டைல்ஸை அங்கே ஒட்ட சொல்லு, இந்த லைனை இங்கிட்டு ஒட்ட சொல்லு, அந்த லைனை இங்கிட்டு ஒட்ட சொல்லு சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே புரியலை. அதோட கொஞ்சம் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் பேசினதை ஃபுல்லாக உன்னிப்பாக கூர்ந்து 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 கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே, தலைவர் இப்படி தான் சொல்கிறாரு போல், இந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல வேலைக்கு வந்தாங்க. அப்படியே வந்து அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அப்படியே வந்தாச்சு. அது ஏன் ப்ரோ இப்போ வந்து சொல்கிறீங்க, நேற்று சொல்லாமல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடம்பு அவ்வளோ டயர்டுங்க, சரியான வேலை எனக்கு. காலையில் அஞ்சரைக்கு எந்திரிக்கிறது, நான் மதியமும் இப்போ தூக்கம் இல்லையா, முன்னாடி நான் தூங்கினேன், இப்போ தூக்கம் இல்லை. அதனால் அந்த டயர்டில் வந்து கரெக்டாக ஒரு பத்து மணி பத்தரைக்கெல்லாம் வந்து உடம்பு வந்து ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே படுத்து தூங்கத்தான் சொல்லுது, அப்படியே தூங்கிடுறேன். அந்த நைட்டு பேச வேண்டிய விஷயத்தை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். இன்றைக்குரிய விளாக் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது அது வேறையாக தனியாக நம்ம வந்து எடுத்து நம்ம இது பண்ணிடலாம். ஸோ இதுதாங்க, இப்படி தான் என்னுடைய வேலைகள் பாடுகள் பொழுதுகளும் இப்படி கழிஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் ஏன் இவ்வளோ வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல நம்ம வந்து நின்று யாராவது வேலை பார்ப்பாங்களா? டிரைவர் வேலைக்கு வந்துட்டு டைல்ஸு வேலை, கட்டட வேலை, இந்த இது எலக்ட்ரிஷியன் வேலை, இதெல்லாம் கொடுத்தா யார் பார்ப்பா சொல்லுங்கள்? யாருமே பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அதுக்காக வேண்டி நம்ம வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோமே தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் வந்து அது சொல்கிறேன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, சரிங்களா? அது வந்து ஒரு நாள் சொல்லுவேன். இவ்வளோ தான் கைஸ், இப்படி தான் போகுது. நான் வள வள கொல கொலலாம் பேசலை. ஸோ வெளிநாட்டுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் ஒர்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஸ்டார்டிங்கில் சொல்லிடுங்க. அப்போ எனக்கு வந்து வேலை இந்த வேலை தான், எனக்கு இந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் இதெல்லாம் சொல்லிடுங்க அவங்கள்ட்ட, எனக்கு இந்த இதுக்கு சம்மந்தமே கிடையாது, என்னைய ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்தாப்புல நேராக அந்த இன்ஜினியரோ ஃபோர்மேனோ யாரோ அவங்கள்ட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுவாங்க. இல்லை அவங்க ஒரு அவங்கள ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு அவங்கள்ட்ட எல்லா பிளானையும் சொல்லி முடிச்சுடுவாங்க. இப்போ வந்து இந்த வீட்டுக்கு இன்ஜினியர் இப்போ நான் தான். அப்படி இருக்குதுங்க, என்ன பண்ணுறது? சரி ஓகே, எல்லா வேலையும் பார்த்தாச்சு, இதையும் பார்த்து விட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் மனசுக்கு பிடிச்சி தான் நான் பார்க்குறேன், மற்றபடி எந்த ஒரு இதுலேயும் இல்லை. ஏன்னா அவர் வயசானவர், ஸோ அதனால அந்த ஒரு காரணத்தினால நம்ம பொறுத்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நானும் இந்த இடத்த விட்டு நான் கிளம்பிடுவேன். ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, சரிங்களா? சரி கேஸ், நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோக்களை, சரிங்களா? வெளிநாட்டில் இருக்கிற வீட்டு டிரைவராக இருக்கிற உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, மாமன், சித்தப்பன், பெரியப்பன், அங்காளி மங்காளி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து அடிச்சு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதுதான் நான் சொன்னது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங். மறக்காமல் சாப்பிட்டுட்டு வீடியோ பாருங்கள், இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, பாய்.